உயிர் கலந்த உறவெங்கே சென்றதெங்கே தேடுகின்றேன். காணும் வெளி எங்கெங்கும் கேள்விகளை வீசுகின்றேன். கலங்கி நானும் ஏங்குகின்றேன், காற்றிடத்தும் புலம்புகின்றேன். காலங்கள் உள்ளவரை நமது வாழ்வு நீளும் என்று சொன்னவரை கண்டுவிட்டால் என்னிடத்தில் சேருங்களே. நீர் கரைந்த உப்பாகி விழி நீரில் வழியுதெந்தன் சோகம் கொஞ்சம் அறியுங்களே, சோகம் கொஞ்சம் அறியுங்களே. சொல்வதெங்கு தெரியவில்லை, சொல்லிடவும் முடியவில்லை. எனக்குள்ளே எரிமலையாய் இருக்கின்றேன் வேதனையில். புயலடித்த சிறுமலராய் சிதறியதே என் வாழ்க்கை. தனிமை என்னும் விறகினிலே எரியுதெந்தன் காலங்களே. இரவினிலே இருளினிலே ஒளிகளற்ற மௌனத்திலே கலந்து விட்டேன் நானும் இந்தன் காலத்தையே.